இருக்கிற ஒரே கத்திரிக்காய் வச்சு இன்றைக்கி எனக்கு மட்டும்தான் பண்ண போகிறேன். எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டாங்க. அப்போ இந்த ஒரே ஒரு கத்திரிக்காய் வச்சு எனக்கு என்ன பண்ண போகிறேன் பார்க்கலாமா? ட்ரை பண்ணலாமா? கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். அதுக்கு முதல்ல கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சு லைட்டாக கலரு மாறுற அளவுக்கு நம்ம இதை நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறமா அதே எண்ணெயிலே மற்ற பொருளும் வணக்கி எடுத்துக்கலாம். அப்படி நம்மளோட பெரிய வெங்காயம் நல்லா வணங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போது அதே எண்ணெயிலே ஒரு 5 பூண்டு அதையும் போட்டு இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வணக்கி எடுத்ததுக்கப்புறமா ஒரு தக்காளி அதையும் நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா இந்த மாதிரி உடஞ்சி மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி 3 மிளகா சேர்த்துருக்கிறேன். இதையும் போட்டு லைட்டாக சூடாக்கி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம மெயினான கத்திரிக்காய் தான். இதையே நல்லா கட் பண்ணி தண்ணியில் நல்லா கழுவினதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இது எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். சிம்மிலேயே வச்சு கத்திரிக்காயையும் நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா, அதாவது இந்த மாதிரி ஆனதுக்கு அப்புறமா நம்ம முதல்ல வணக்கி வச்சுருந்த அதையே ஒரு பவுலில் மாற்றுறதுக்கப்புறமா கத்திரிக்காவையும் போட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மல்லித்தழை, உப்பு, மிளகாத்தூள் வேணும்னா உங்களுக்கு விருப்பப்பட்டால் மறுபடியும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறமா சூடாக சாப்பாட்டில் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணிங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.